உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் ஒரு ஸ்பூன் தயிர் இருந்தால் போதும், இன்றே இதை செய்யுங்கள், வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். தயிரை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை இல்லைன்னா கூட போதுமான அளவுக்கு பணம், போதுமான அளவுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் இதோடு வந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இப்படி நமக்கு வேண்டிய பொருட்கள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஆஹ் சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அவருடைய ஆஹ் அருள் நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த வசதி வாய்ப்புகள் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் சுகபோகங்களுடைய அதிபதி. அதனால அவருடைய அருள் இருந்தது அப்படின்னாலே நமக்கு எல்லா சுகபோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அவரை வந்து எப்பொழுதுமே நம்ம கிட்ட இருக்க மாதிரி அவருடைய அருள் நமக்கு எப்பவுமே கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ பண வரவு நமக்கு தரக்கூடியவர் சுக்கிர பகவான் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆஹ் அந்த சுகபோகங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு அவரை வந்து நம்ம வசியம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உரிய தினம் அப்படின்னு சொன்னா அது வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்றது எப்படி மகாலட்சுமிக்கு உரிய நாளோ அதே மாதிரி சுக்கிரனுக்கும் உரிய நாள். அதனால அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு விருப்பமான சில விஷயங்களை செய்யும் போது நமக்கு வந்து அவருடைய அருள் கடாட்சம் அப்படின்றது கிடைக்கும். கூடவே நமக்கு மகாலட்சுமியுடைய அருளும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க எழுந்ததுமே நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி வீட்டுல வச்சிருப்பீங்கல்ல தயிர், அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்க உள்ளங்கையில ஊத்திட்டு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. அப்புறமா அதை உங்க முகத்துல தடவிட்டு நம்ம முகத்துல வந்து தடவிக்கோங்க. பொதுவா நம்ம உள்ளங்கையில பாத்தீங்க அப்படின்னா நடு பகுதியில மகாலட்சுமி வந்து இருக்கதாக சொல்லப்படுது. ஸோ அப்ப தயிரை தேய்ச்சிட்டு நம்ம முகத்துல அதை தேய்க்கிறது மூலமாக மகாலட்சுமி தாயாரும் சரி சுக்கிரனும் சரி நம்ம கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ கொஞ்ச நேரம் அதை வச்சுட்டு எப்பவும் நீங்க போற குளிக்க போற மாதிரி அதை போய் குளிச்சுட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. இப்படி வந்து செய்யும் போது நமக்கு வந்து முகத்துல இருக்கக்கூடிய அந்த தரித்திரம், பீடை இதெல்லாமே நீங்கி அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்கும். ஒருத்தவங்க முகத்தை பார்த்தோன்னே நல்ல லக்ஷ்மி கடாட்சமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ராசியான முகமாக நம்ம முகம் வந்து மாறும். அஹ் சுக்கிரனுடைய வசியம் நமக்கு வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம முகத்துல ஒரு தெய்வீக கலை வந்து அதிகரிக்கும். ஸோ நம்ம கிட்ட அந்த மாதிரி ஆகும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பீடை பிணுக்குகள் இதெல்லாமே நீங்கும். ஒரு லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமானும் பண தடைகள் வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி வந்து அதிகரிக்கும், முக அழகும் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு சுக்கிர யோகம் தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.